السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى أبويه وآله وأصحابه وبارك وسلم. وقال أيضا في مكان آخر: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم والذين من قبلكم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ونحن نتذاكر ما تتذاكرون؟ قالوا نذكر الساعة. قال إنها لن تقوم حتى ترون قبلها عشر آيات أو كما قال عليه الصلاة والسلام. ஏகவல்லவனாகிய அல்லாஹ்வை புகழ்ந்தவனாகவும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களினுடைய அடிச்சுவட்டை அடிபிசகாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உலகத்தை படைத்ததனுடைய நோக்கமாக குர்ஆனிலே சொல்லி காட்டுவது, என்னை நீங்கள் வணங்குவதற்காக நான் உங்களை படைத்தேன், நீங்கள் உண்டு மகிழ்வதற்காக இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பொருட்களையும் நான் படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிற போது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக நான் படைத்திருக்கிறேன், வேறு எதற்காக வேண்டியும் நான் படைக்கவில்லை என்று திட்டவட்டமாக சொல்கிற இறைவன் பூமியில் இருக்கின்ற வஸ்துக்களை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிற போது, ஹலகலக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஹலாலான விஷயங்களும் உங்களுக்காக படைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்ப இப்படி சொல்லுகிற இறைவன் உலகத்திலே நீங்கள் என்னை வணங்குகிற காலமெல்லாம் இந்த உலகம் நிம்மதியாக நடந்து கொண்டிருக்கும், அதிலே எவ்விதமான மாற்றங்களும் ஏற்படாது என்பதை திட்டவட்டமாக சொல்கிறார் ஹதீஸிலே. அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இந்த உலகத்துல அல்லாஹ் அல்லாஹ் என்கிற சொல்லக்கூடிய ஒருவன் இருக்கிற வரை இந்த உலகம் அழிவு பெறாது என்று சொல்வார்கள். அதுபோல சமீபத்திலே நடக்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு கியாமத்தினுடைய அடையாளங்களை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறது. அதிலே கடந்த வாரத்திலே இரண்டு செய்திகள் பிரதானமானவைகளாக இருந்தன. அதில் ஒன்று, அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ் என்கிற நகரத்திலே தொடர்ந்து பத்து நாட்களாக பற்றி எரிந்து கொண்டிருந்த நெருப்பு. நெருப்பை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது நரக நெருப்பை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். குறிப்பாக என்னை யார மாறு செய்கிறீர்களோ அவர்களுக்காக நான் அதை தயார்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அதே போ அதே போல வரலாற்றினுடைய மறுபக்கத்தை நாம் பார்த்தால் அதே நெருப்பு அதனுடைய இயல்பு எல்லாவற்றையும் கரித்து சாம்பலாக்கக்கூடிய நெருப்பு. ஆனால் அல்லாஹ்வினுடைய நல்லடியார் என்று வந்துவிட்டால் அவர்களை அந்த நெருப்பு கூட தொடுவதற்கு அஞ்சுகிறது என்பதுதான் வரலாறு. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வரலாற்றை எடுத்து பாருங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த அரசன் அரசனுக்கு முன்னால் நிப்பாட்டப்படுகிறது. அரசன் சொன்னான், நான் தான் இறைவன் என்று சொன்னான். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இல்லை இல்லை, என்னுடைய இறைவன் அல்லாஹுதான் என்று சொன்னார்கள். அப்ப அரசன் சொன்னா, உன்னுடைய அல்லாஹ் உயிர் கொடுக்கிறானா, நானும் உயிர் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஜெயில இருக்கக்கூடிய ஒருத்தனை, ஒரு கைதியை கூப்பிட்டு விடுவித்தான். பார், நான் உயிர் கொடுத்துட்டேன்னா. ஒரு கைதியை கூப்பிட்டு இன்னொரு கைதியை கூப்பிட்டு கொலை செய்து விட்டு சொன்னான், பார் நானும் உயிரை எடுத்து விட்டேன் என்று சொன்னான். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அப்படியானால் கிழக்கிலே உதிக்கின்ற சூரியனை மேற்கிலிருந்து நீ உதி உதியவை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது நெருப்பு மூட்டப்பட்டது அந்த அரசனுடைய உள்ளத்திலும் சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எரித்து ஆக வேண்டும் என்கிற அளவுக்கு அவன் கோபப்பட்டான். குழி தோண்டப்பட்டது. குழியிலே உலகு அந்த ஊரில் இருந்த அத்தனை மக்களும் விறகு கொண்டு வந்து போட்டார்கள். அப்ப எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா, அந்த நெருப்பு எந்த அளவுக்கு பற்றி எரிந்தது என்று சொன்னால், அதுக்கு மேல ஒரு பறவை போனால் கரிந்து சாம்பலாகிவிடும். அந்த அளவுக்கு நெருப்பு மூட்டப்பட்டது ஒரே ஒரு ஊர் மக்களின் மூலமாக. அந்த நெருப்பிலே ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போடப்படுகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கேட்கிறார்கள், சொல்லுங்கள் ஒரே வார்த்தையில் நான் எடுத்து விடுகிறேன் உங்களை அப்படின்னு சொன்னாங்க. என்னை நெருப்பிலே போட வைத்தவன் எவனோ அவன் என்னை பாதுகாக்க போதுமானவன் என்று சொன்னார்கள். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்கிற திக்ரை செய்தார்கள். அந்த நெருப்பு குளிர்ந்து போனது. அப்ப அல்லாஹ் இன்று இது போன்ற ஆபத்துகளையும் நிறைய படிப்பினைகளும் நமக்கு எதனால் தருகிறான் என்று சொன்னால், இந்த நெருப்பை பற்ற பற்றி கொண்டது இல்லையா அமெரிக்கால, அதை பற்றி செய்தியினை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு தெரியும். எந்த விதமான முகாந்தரமும் இல்லாமல் இரண்டு இலைகள், காய்ந்து போன இலைகள் உரசியதால் ஏற்பட்ட நெருப்பு அப்படின்னு எழுதுறாங்க.
காய்ந்து போன நெருப்பு இலைகளினால் ஏற்பட வைக்க முடியும் இறைவனால் நெருப்பை என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வுக்கு வழிபடாதவர்களாக அவனுக்கு கட்டுப்படாதவர்களாக நாம் இருந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் எப்படி வேண்டுமானாலும் நம்மளை நோவினை செய்வதற்கு அல்லாஹ் சக்தி படைத்தவன். ஏன்னா நெருப்பு இல்லாமலேயே, தீக்குச்சி இல்லாமலேயே அல்லாஹ் நெருப்பை உண்டாக்கி இருக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு வருஷம் அந்த ஊர்ல மழையே பெய்யலையாம். அதனால அந்த நெருப்பை அணைப்பதற்குண்டான தண்ணீரை முதலில் இறைவன் நிறுத்தி விட்டான். அதனாலதான் சொல்லுவாங்க, உங்களுக்கு மழை வரலையா, முதல்ல அல்லாஹ் கிட்ட நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, குல் இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நீங்க அல்லாஹ் கிட்ட இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அவன் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான் என்று சொல்லிவிட்டு இறைவன் முதலிலே சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? யுர்சிலி சமா அலைக்கும் மிதுராரா, உங்கள் மீது மலைகளை தொடர்புடையாக அப்போதுதான் அவன் அனுப்புவான் என்று சொல்கிறான். அப்ப ஒரு மனிதன் பாவம் செய்கிறான் என்றால் இறைவன் முதலிலே பிடித்து தண்டிப்பது அந்த மழை என்கிற தண்ணீரை. அந்த பாவத்தை விட்டு அவன் பாவ மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் மழை என்பது வரும். இப்ப வரலாற்றுல இன்னொரு பக்கம் இருக்கிறது, நெருப்பு மலையை பற்றியும் அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுவான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பல வருடங்களாக அந்த மக்களுக்கு அழைப்பு பணி கொடுப்பார்கள், அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பார்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று சொல்வார்கள். ஆனா அந்த மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. அந்த மக்கள் அந்த நபியை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கினார்கள். அதனால அல்லாஹ் கிட்ட சொல்லாம அந்த மக்கள் மேல இருந்த கோபத்துல, யா அல்லாஹ் இந்த மக்களுக்கு நெருப்பு மழை பொழிவாயாகன்னு பதுவா செஞ்சுட்டு கிளம்பிட்டாங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். ஆனா அல்லாஹ்வினுடைய நாட்டம் என்னன்னா, தன்னுடைய நபி தாங்கிட்ட கேட்டுட்டு தான் எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புவான். அப்ப கேட்காம ஊரை விட்டு போனாங்க. கப்பல்ல ஏறி அந்த கப்பல் தடுமாற்றம் கொண்டது. கப்பலில் இருந்த அனைவரும் அந்த மாலுமி சொன்னார், கப்பல் ஓட்டி சொன்னாரு, யாராவது ஒருத்தரை கனம் தாங்க முடியாததுனால கப்பல் இப்படி தடுமாறுது, ஆனா யாராவது ஒருத்தரை கட்டாயமாக கடல்ல நம்ம தூக்கி போட்டாதான் எல்லோரும் உயிர் பிழைக்க முடியும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை. சரின்னு சொல்லி இருக்கிற எல்லாருடைய பெயரையும் ஒரு சீட்டில எழுதி சீட்டு குலுக்கி போடுகிறார்கள். எத்தனை முறை போட்டாலும் ஹசரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமினுடைய பெயர் மட்டும்தான் வருகிறது. அப்ப அல்லாஹ்வினுடைய நாட்டம் எதுவோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கடலிலே போடப்படுகிறார்கள். அல்லாஹ்வினுடைய உத்தரவால் நபியை பாதுகாக்க நினைத்த இறைவன், பாருங்க, இதுவுமே இயற்கைக்கு மாற்றமான ஒன்று. ஒரு நபி கடலிலே தூக்கி போடப்படுகிறார்கள். கடல்ல ஒரு மனிதன் குதித்தால் வீழ்ந்து மரணிக்கத்தான் வேண்டுமே தவிர உயிர் பிழைக்க முடியாது. ஆனா அல்லாஹ்வினுடைய உத்தரவு ஒரு பெரிய திமிங்கலத்தை கொண்டு அல்லாஹ் அந்த நபியை விழுங்கச் சொல்கிறான். திமிங்கலம் விழுங்குகிறது. மீன் விழுங்கிடுச்சுன்னா நம்மால உயிர் பிழைக்க முடியாது. அந்த அளவுக்கு உண்டான சுறாமீன்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனாலும் அல்லாஹ் அந்த மீனுக்கு ஒரு தடை போட்டான். அங்கேயும் இயற்கைக்கு மாற்றமான ஒன்று. அல்லாஹ் சொன்னா, உள்ள இருக்கிறது என்னுடைய நபி, அதனால அவரை எதுவும் நீ செய்து விடாதே அப்படின்னு அல்லாஹ் உத்தரவு போடுறான். அந்த நபி உள்ளுக்குள்ளேயே இருந்து கடலினுடைய அத்தனை அதிசயங்களையும் அல்லாஹ் அந்த நபிக்கு காட்டுகிறான். எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா, அந்த மீனினுடைய வயிறு என்பது அவர்களுக்கு கண்ணாடி போல் காட்சியளித்தது. அப்ப கடலில் இருக்கிற அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை எல்லாம் அந்த நபி பார்க்கிறார்கள். அல்லாஹ் கிட்ட சொல்லாம நம்ம வந்துட்டோமே அப்படின்ற அந்த ஒரு குற்ற உணர்ச்சி அவர்களுக்குள் வருகிறது. உடனே சஜிதா செய்து அல்லாஹ்விடத்திலே லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்கிற திக்ரை அவர்கள் ஓதுகிறார்கள். அந்த திக்ரை ஓதியவுடன் அல்லாஹ் அந்த மீனுக்கு உத்தரவு போட்டான், மீனே அவரை நீ வெளியில விட்டுடு. மீன் வெளியிலே அவர்களை உமிழ்ந்து விட்டது. அப்ப அந்த நபி பதுவா செஞ்சாங்க இல்லையா, நெருப்பு மழை பொழிய வேண்டும் என்று. அந்த நபி கடல்ல மீன் வயிற்றுக்குள்ள இருக்கிற போது அந்த நபியினுடைய இதுவா என்னைக்கும் அங்கீகரிக்கப்படாமல் இருந்ததில்லை. அதனால மேகமெல்லாம் சூழ்ந்து கருமேகமாக போகிறது. அந்த நபி செய்த பதுவா மக்களுக்கு தெரிய வரவே, நம்ம எல்லோரையும் அவர் அழிக்க சொல்லிட்டு போயிட்டாருன்னு சொன்ன உடனே எல்லாரும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை தேடுகிறார்கள். நெருப்பு மலை சூழ்கிறது. சூழ்கிற சமயத்திலே அவர்கள் எல்லோரும் ஒருமித்து சொன்னார்கள், யா அல்லாஹ், நாங்கள் எங்களுடைய தவறை நாங்கள் ஒப்புக்கொண்டோம், நான் உங்களை கொண்டு ஈமான் கொண்டோம், என்னுடைய நபி மூசா நபி சொல்லி அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று அந்த மக்கள் சொன்னவுடன் அந்த நெருப்பு மலை விலகுகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி தெரியுமா சொல்றான், அந்த நெருப்பு மலை அந்த மக்கள் ஈமான் கொண்டதன் காரணமாக விலகி போனது அப்படின்னு சொல்றான். அப்ப சோதனைகளும் வேதனைகளும் ஒரு மனிதனை வந்து பிடிப்பதற்கு பெரும் காரணம், பெரிய காரணம் என்னன்னா அவன் அல்லாஹ்வை மறந்திருக்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது ஃபஜ்தபாஹு ரப்புஹு வஜஅலஹு மினஸ் சாலிஹீன், அந்த திக்ரை யூனு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதியதனால் அல்லாஹ் அவர்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். வஜஅலஹு மினஸ் சாலிஹீன், அவரை நல்லடியார்களில் இருந்து அல்லாஹ் அவரை ஆக்கிவிட்டான்னு சொல்றான். அப்ப குர்ஆனினுடைய இரண்டு இடங்கள் நமக்கு இந்த இரண்டு விஷயங்களை நினைவுபடுத்துகிறது. ஒண்ணு தஸ்பீஹ், எந்த அளவுக்கு அதிகமாக ஒரு மனிதன் தஸ்பீஹை செய்கிறானோ அந்த அளவுக்கு அல்லாஹ் அவர்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்துவான், பாவங்களை மன்னிப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் அல்லாஹு தாலா அந்த நெருப்பு சுட்டு சுட்டு பொசுக்கக்கூடிய நெருப்பிலே விழுந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்கிற தஸ்பீஹை செய்தார்கள். ஹஸ்புனல்லாஹ் என்ன அர்த்தம்? அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவன்தான் நம்பிக்கையாளர்களில் மிக சிறந்தவன் அப்படின்னு சொல்றது. அப்ப எல்லோரும் கைவிட்டு போகிற ஒரு சூழ்நிலையில் நமக்கு கை கொடுக்கிற ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னால் நமக்கு ஒரு உறுதுணையா இருக்கும் இல்லையா? அதுபோல ஒரு மனிதன் அல்லாஹ்வை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தரக்து ஃபீக்கும் அம்ரைனி, உங்கள்கிட்ட நான் ரெண்டு விஷயத்தை நான் விட்டுட்டு நான் வஃபாத் ஆகுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுல ஒண்ணு கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய வேதம் குர்ஆனை நான் உங்களிடத்தில் விட்டு செல்கிறேன். வ சுன்னத்தி, என்னுடைய சுன்னத்தை நான் விட்டு செல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல என்னுடைய குடும்பத்தார்களை நான் விட்டு செல்கிறேன் அப்படின்னாங்க. காரணம் என்னன்னா, கிதாபுல்லா அல்லாஹ்வினுடைய வேதம் இருக்கிறது, எங்கு ஓதப்படுகிறதோ அந்த இடத்திலே வேதனைகள் வராது. நாமோ அல்லாஹ்வினுடைய வேதனைகளை விட்டு தப்பிக்கணும். நம்முடைய வீட்டில் நிறைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருக்கிறது, அதெல்லாம் விலக வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை அதிகமாக ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா குர்ஆன் ஓதுகிற போது அல்லாஹ்வினுடைய ஒளி, அல்லாஹ்வினுடைய ரஹமத், அவருடைய மலக்குகள் இறங்கிக் கொண்டே இருப்பார்கள். ஒரு சஹாபி தன்னுடைய குதிரையை வெளியில கட்டி போட்டுட்டு குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. குர்ஆன் ஓதுகிற போது அந்த குதிரை திமிரி திரும்பி திமிரி திமிரி எழுதுகிறது, சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கிறது. என்னடா இது குதிரை குர்ஆன் ஓதவே விடமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல அவங்களுடைய குழந்தைகள்லாம் இருக்காங்க. ஒருவேளை குழந்தைகளுக்கு காயம் பட்டுருன்னு சொல்லிட்டு அந்த சஹாபி குர்ஆன் ஓதுறதை நிப்பாட்டிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில போய் கேட்டாங்க, நாயகமே நான் குர்ஆன் ஓதுகிறேன், குர்ஆன் ஓதுகிற போது என்னுடைய குதிரை திமிரிக் கொண்டே சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கிறது அப்படின்னாங்க. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் குர்ஆன் ஓதுகிற போது மலக்குமார்கள் இறங்கிக் கொண்டே இருந்தார்கள். அந்த செய்தியை, அந்த நிகழ்வை இந்த குதிரையினுடைய கண்ணுக்கு அல்லாஹ் காட்டி கொடுத்தான். அதனால அந்த குதிரை திமிரிக்கொண்டே இருந்தது, கனைத்து கொண்டே இருந்தது அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க அப்படியே ஓதிக்கிட்டு இருந்தீங்கன்னா காலையில எல்லோரும் மலக்குமார்களை பார்த்திருப்பார்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப எவ்வளவு ஒரு பரக்கத்தை அல்லாஹ் குர்ஆனிலே வைத்திருக்கிறான் என்பதை நீங்கள் பாருங்கள். ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துக்கு அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். அப்ப சஹாபாக்கள் கூட்டமாக ஒவ்வொரு இடங்களுக்கு இஸ்லாத்தை பரப்பிக் கொண்டே செல்கிற போது ஒரு ஊரினுடைய மக்கள், அரசன் யூதன், அவனுடைய மகளை விஷஜந்து ஒன்று தீண்டி விட்டது. உடனே இந்த சஹாபாக்கள் வந்திருப்பதை அந்த அரசன் பார்க்கிறான். பார்த்துவிட்டு, யாராவது உங்களில் இனி என்னுடைய மகளுக்கு வைத்தியம் பார்ப்பவர் இருக்கிறீர்களா, மருத்துவர் இருக்கிறீர்களான்னு கேட்கிறாங்க. அப்போது ஒரு சஹாபி என்ன செய்யறாங்க, ஆம் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அந்த சஹாபி முன்னாடி போய் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினார்கள். ஓதி அந்த விஷஜந்து தீண்டிய மகளுக்கு ஊதவே அது ஷிஃபாவாகி போகிறது. அதனுடைய பிரதிபலனாக அந்த அரசர் என்ன செய்கிறாரு, நாற்பது ஆடுகளை அன்பளிப்பாக கொடுக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க வந்து சஹாபாக்கள் சொன்னாங்க, ஆம், சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு ஷிஃபா தருகிற ஒரு மகிமை இருக்கிறது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்வை மறந்து விடாமல் திருக்குர்ஆனை ஓதுகிற போது அவர்களுடைய வேதனைகள் விலகிச் செல்லும். இன்னொன்னு, இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் போது உங்களுடைய முன்பின் பாவங்களை நான் மன்னித்து விட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இரண்டு கால்கள் ஒட்டகங்களைப் போல வீங்கக்கூடிய அளவுக்கு தொழுவார்கள் நின்று கொண்டு. அப்ப ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, நாயகமே, உங்களுடைய முன்பின் பாவங்களை தான் அல்லாஹ் மன்னிச்சுட்டானே, அப்புறம் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃபலா அகூன அபுதன் ஷகூரா, நான் ஒரு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக ஆகக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ஒரு அடியான் ஐவேளை கடமைகளையும் தாண்டி அல்லாஹ் நம்மை புகழக்கூடிய ஒரு நன்றி உணர்வு உள்ள அடியான் என்று அல்லாஹ் நாளைக்கு நம்ம எல்லோரையும் கூப்பிடணும்னா நாம் திக்ருகளையும் அல்லாஹ்வினுடைய இபாதத்துக்களையும் அதிக அதிகமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் அபுதன் ஷகூரா, ஒரு நன்றி செலுத்தக்கூடிய அடியான் இவர் என்று சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவங்களை செய்யாதவங்க தான். பாவம் என்றால் அல்லாஹ் அவருடைய எல்லாவற்றையும் மன்னித்து விட்டான். ஆனாலும் நான் எழுபது முறை ஒரு நாளைக்கு இஸ்திக்ஃபார் செய்கிறேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸ்ல ஒரு நாளைக்கு நான் தினசரி நூறு முறை நான் இஸ்திக்ஃபார் செய்கிறேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இஸ்திக்ஃபார்களை நாம் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது இது போன்ற நிகழ்வுகள் நமக்கு எதை நினைவுபடுத்துகிறது என்றால், மனிதனே, உலக ஆசைகள் அதிகமாக நீ வைத்திருக்கிறாய், ஆனால் அதை அனைத்தையும் ஒரே நொடியிலே நான் இல்லாமல் ஆக்கிவிட முடியும். நிறைய வீடுகள் கட்டியிருக்கிறாங்க, நிறைய கார்களை வைத்திருந்தார்கள், நிறைய பொக்கிஷங்களை அவர்களுடைய வீடுகளிலே தங்கமாகவும் வைரமாகவும் சேமித்து வைத்திருந்தார்கள். ஆனால் ஒரே நொடியிலே அல்லாஹ் தாலா ஒன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களை அந்த இடத்தை விட்டு காலி செய்ய வைத்து, அந்த நேரத்தில் அந்த ஊர் மக்கள் அனைவரும் குடியிருந்த பகுதிகளை அல்லாஹ் நெருப்பிலே கருக்கி சாம்பலாக்கி விட்டான். அப்ப இதெல்லாம் எதை உணர்த்துகிறது என்றால், இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல. வயபுகா வஜ்ஹு ரப்பிக, உங்களுடைய ரப்பினுடைய முகம்தான் நிரந்தரமானது. அதனால் அவனின் பக்கம் முன்னோக்கி வாருங்கள். தொழுகாதவர்களாக நீங்கள் இவ்வளவு காலம் இருந்திருக்கலாம், இவ்வளவு காலம் நோன்பு வைக்காதவர்களாக நீங்கள் இருந்திருக்கலாம், இவ்வளவு காலம் ஜக்காத்து கொடுக்காதவர்களாக நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் ஒன்றுமே இல்லாமல் நெருப்பு பற்ற வைக்க முடிந்த எனக்கு உங்களை அழிப்பது ஒரு சாதாரண விஷயம் என்பதை அல்லாஹ் உணர்த்தி காட்டிவிட்டான். எனவே வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் அல்லாஹ்வினுடைய வேதனை விட்டு பாதுகாப்பானாக. மேலும் நம் அனைவரினுடைய நல்லமல்களையும் சாலிஹீன்களாக நம்மை ஆக்கி நல்லோர்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரும் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.